ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நாடு முழுவதும் விவசாயிகள் தற்போது ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டு பெறலாம். பால்முருகன், உங்களது கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது தற்போது குறைந்தபட்ச ஆதரவு விலை கோரி நாடு முழுவதும் ரயில் மறியல் போராட்டம் தொடங்கி இருக்கிறது. பனிரெண்டு மணி முதல் நான்கு மணி வரை இந்த போராட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வட மாநிலங்களில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் மட்டும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த போராட்டம் வந்து நடைபெறுகிறது. குறிப்பாக கடந்த பதிமூன்றாம் தேதி டெல்லி முற்றுகை போராட்டத்தை வந்து விவசாயிகள் வந்து தொடங்கினர். ஆனால் ஹரியானா பாஜக அரசு அவர்களை எல்லையிலேயே தடுத்து வைத்திருக்கிறது. டெல்லிக்கு செல்ல அனுமதி மறுத்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் பல்வேறு கட்ட போராட்டங்களை வந்து தொடர்ந்து ஷம்பு, கனோரி உள்ளிட்ட பல இடங்களில் அவர்கள் நடத்தி வருகிறார்கள். இன்றைய தினம் அடுத்த கட்ட போராட்டம் என்கிற வடிவில் இரண்டாவது முறையாக இன்று ரயில் மறியல் போராட்டங்கள் நடத்தப்படுகின்றன. பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து இந்த போராட்டங்கள் வந்து நடைபெறுகிறது. பஞ்சாபில் பெருவாரியான போராட்டம் வந்து நடத்தப்படுகிறது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த ரயில் மறியல் போராட்டம் பஞ்சாப் மாநிலத்தில் மட்டுமே நடைபெற்று வருகிறது. நாடு முழுவதும் இந்த போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருவதாக விவசாயிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அசோக்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.